நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா அப்படின்னு கேட்டா பெரியார் ஈரோட்ல தானே இருந்தாரு, எல்லாருக்கும் வந்து தானே சமூக நீதி பேச.
இல்லை போல இவங்களுக்கு சின்ன பொண்ணுன்றனால இவங்களும் நாம் தமிழர் நினச்சிக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுதான் இப்போ நாங்களும் அதானே கேட்குறோம். வேற ஊர் ஆள் இங்கே போராடுறீங்கன்னா வேற ஊர் ஆள் வேற மாநிலத்தால் ஏன் தமிழ்நாட்டை ஆளணும்? அதில் தான் இந்த பிரச்சனை வருது நம்மளுக்கும்.
ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், திரும்பி வருவார் அப்படின்னு சொல்வதுங்கிறது இன்னொரு தலைவர் உருவாகாமல் இருக்கிறத பாதுகாக்கிறதுக்கு அல்லது அந்த போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடியது. தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், திரும்பி வருவார் இப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தான் சொல்லிட்டு உங்களை பற்றி விமர்சனமா அந்த வசனம்.
ஒரு இயற்கை பேரழகு மிகுந்த ஒரு வட சென்னையை இவ்வளோ நாள் சீரழிச்சிட்டு
அப்துல் கலாம் அவர்களே சுற்றி பார்த்துட்டு இதனால் எந்த பாதிப்பும் கிடையாதுங்கிறத சொன்னார்ல, ஒரு விஞ்ஞானி அதை சொன்னார்ல, இதனால் எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஏன் அது மேலே ஒரு பாதிப்பு இருக்குன்னு நம்ம சொல்லணும்.
இல்லை அப்துல்
50-60 பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமாக இருந்தவர் அவருடைய இறப்புக்கு போய் எதற்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் போய் பங்கேற்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாரு.
இவ்வளோ சூடு சோரணை இருந்தால் நாங்கள் காங்கிரஸ் கட்சியெல்லாம் அடியோட கொளுத்திடணும். ராஜீவ்காந்தி போய் அமைதி படைன்னு அனுப்பி எங்கள் தமிழர்களை கொண்டு கொலையத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரலையா? அவங்க இந்தியா பண்ணதெல்லாம் ஏதோ ஒரு எதிர்வினை தவறாக, அது ஒன்றும் நியாயப்படுத்தலை யாரும். அவர் ஒரு அப்பான்னு கூப்பிட்றது என்ன தப்பு? அதை சில பேர் seeman உக்கு எத்தனை அப்பா? அப்போ ராஜீவ்காந்தி இப்போ தீவிரவாதி தான், நீங்கள் சொல்கிற மோடி, அப்போ அவங்களாம் யார்?
கேள்வி. Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
விடுதலை பாகம் 2 படம் வெளியாகி கலப்பாக 2 வகையான விமர்சனங்கள் வருது. ஒரு பக்கம் அரசியல் தெரிந்தவங்க, அரசியல் பார்வை இருக்கிறவங்க அவங்கள்ட்ட ஒரு மாதிரியும், இந்த ஒரு ஃபன்னாக போகக்கூடியவங்க, ஒரு சாதாரண படத்தை படமாக பார்க்கக்கூடியவங்கள்ட்ட வேறு வகையாலும் வருது. ஒரு தமிழ் தேசியம் குறித்து தான் அந்த படம் அடிப்படையாக பேசுகிறது அப்படிங்கிறதா புரிஞ்சிக்க முடியுது.
பேசுது
நீங்கள் தமிழ் தேசிய களத்தில் ஒரு 13-14 ஆண்டுகளாக பயணிக்கக்கூடிய நீங்கள் இந்த படம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
படம் வந்து தமிழனின் வலியை சுமந்து வந்திருக்கு படம். இந்த படத்தில் வந்து இது வந்து இவர் தலைவர் பிரபாகரனை பற்றி இல்லை போராளி தமிழரசனை பற்றி அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்க குடும்ப வரலாறு தெரிஞ்சவங்களாம் பார்த்தோம்னா அது சரிப்பட்டு வராது. இல்லை தமிழனின் வலியை எல்லா வகையிலையும் காட்டியிருக்கிறார். நம்ம வீரப்பன் ஐயாவை எடுத்துக்கலாம், தலைவர் பிரபாகரன் ஐயாவை எடுத்துக்கலாம், எல்லாரோட இது நம்ம எப்படி வேணால் கற்பனை பண்ணிக்கலாம். அந்த படத்தில் தமிழனோட வலியை வந்து இப்போ எப்படின்னா, புகழேந்தி தங்கராசுன்னு ஒரு இயக்குனர் இருக்கிறார். அவர் வந்து தா வெள்ளையன வணிகர் சங்க தலைவரோட தம்பியாக இருந்த தம்பி. அவர் வந்து ஒரு 2 படம் எடுத்தார், காற்றுக்கென்ன வேலி, உச்சிதனை முகர்ந்தால்னு.
ம் ம்
இந்த காற்றுக்கென்ன வேலியை வந்து இவங்க தடை செஞ்சு அது விடுதலை புலிகள் பற்றி படம்ன்றனால அவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி இப்போ வெளியிட்டார். உச்சிதனி முகர்ந்தாலும் இங்கே வெளியிட்டார். 2009 ஈழ போருக்கு அப்புறம் வெளியிட்டார். அதில் இந்த விடுதலை புலி யூனிஃபார்மை காட்டுறதுக்கே வந்து சென்சார் போர்டு தடை பண்ணும்.
அதை பற்றி பேசுகிறதுக்கே பல இதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்படி இருந்த காலம் மாறி எல்லாத்தையும் வந்து தனி தமிழ்நாடு கேட்டவங்க, ஈழப்போர், தமிழனோட வழி எங்கெங்கே தமிழன் எல்லா இடத்துலையும் அநீதிக்கு எதிராக வெகுண்டு எழுந்தானோ அதை எல்லாத்தையும் காட்டுற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து எடுத்திருக்கிறாரு. அருமையான படைப்பு.
ம்.
ஒவ்வொரு தமிழனும் பார்க்கணும், எல்லா இனத்துக்காரனும் பார்த்து அவன் அவன் இனத்துக்கு அந்த மண் சார்ந்த அரசியலை, மொழி வழி தேசியத்தை கொண்டு போகணும்னு அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாரு. அருமையான படம்.
இல்லை, குறிப்பாக இந்த படத்தில் வரக்கூடிய சில காட்சிகள், குறிப்பாக வந்து படிக்காத ஒருவர் வந்து தண்டவாளத்தில் வச்சதுனால தான் இன்றைக்கி நீ வந்து படிச்சிருக்க அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய குறியீடுகள்.
ம். <laughs> ஆ. ம்.
அதுபோல் இந்த மக்களுடைய கட்சினா அது திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு வந்து திராவிடம்ங்கிறது எதிராக நிற்கிது அப்படின்னு இருக்கீங்க. அந்த படம் வந்து திராவிடத்தினுடைய சில நல்ல அந்த இயக்கங்களுடைய பாத்திரத்தையும் அந்த இதில் சொல்லியிருக்காங்கல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ம். இல்லை இல்லை, நம்ம தமிழ்நாடு அரசியலில், இந்திய அரசியலில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ 2009க்கு முன்னாடி உள்ள தமிழ் தேசியம் வந்து சதுருண்டு சரியாக இல்லை. இந்த 1.5 லட்சம் பேர் இறந்த பிறகு, அங்கே போர் முடிஞ்சிச்சுன்னு அறிவித்த பிறகு வெகுண்டு எழுந்தது தமிழ் தேசியம் தான் வந்து 2009க்கு பிறகு தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் தேசியத்தை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க, யார் இருந்தாங்க, 1 2 பேர் ம.பொ.சி, சி. ஆதித்தனார், நம்ம தேடி பிடிக்கணும், அவங்க தமிழ் தேசியவாதி நம்ம தான் சொல்லணும். அந்த மாதிரி இருந்தது. கம்யூனிசம் பொது உடைமை கட்சியில் தான் வந்து நிறையா மக்கள் வந்து இப்போ போராளிகளாக இருந்து நம்ம முன்னோர்கள்லாம் போராடி இருக்கிறாங்க. அதை உண்மையை சொல்லியிருக்கிறார் அவர்.
ம்.
திராவிட இயக்கங்களையும் நம்ம ஆளுங்க இருந்திருக்கிறாங்க, தமிழர்கள் இருந்து அதில் அது அவங்களோட சூழ்ச்சி வந்து அதிகாரத்துக்கு வந்தனால தெரிஞ்சிருச்சு.
ம்.
கம்யூனிசம் வந்து ஒரு பொது உடைமை கொள்கையை வந்து அந்த திராவிடத்தோடு ஒட்டி போனனால அது இன்றைக்கி மழுங்கி போயிருச்சு. அந்த கொள்கை இப்போ எங்ககிட்ட தான் இருக்குது.
ம்.
கம்யூனிசம்ன்றது வந்து தனி கட்சி, ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடுலாம் கிடையாது.
ம்.
சாக்ரட்டிஸ் கம்யூனிஸ்ட்டு, இயேசுநாதர் கம்யூனிஸ்ட்டு, நபிகள் நாயகம் கம்யூனிஸ்ட்டு, எல்லாருமே கம்யூனிஸ்ட்டு, seeman அண்ணன் கம்யூனிஸ்ட்டு, பிரபாகரன் கம்யூனிஸ்ட்டு, நீங்களும் நானும் கம்யூனிஸ்ட்டு தான். அந்த கொள்கை தத்துவம் எல்லாரும் எல்லாத்துக்கும் அப்படின்ற இந்த ஒரு சோசியலிச கொள்கை இருந்தாலே போதும், கம்யூனிஸ்ட்டு தான் நம்ம.
இல்லை, அந்த படத்தினுடைய கடைசி வசனம் வந்து அதை பற்றி எல்லாருமே சொல்கிறது நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் அந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், திரும்பி வருவார் அப்படின்னு சொல்வதுங்கிறது இன்னொரு தலைவர் உருவாகாமல் இருக்கிறத பாதுகாக்கிறதுக்கு அல்லது அந்த போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடியது அப்படின்ற பொருளை தான் இருக்குது.
ம். ம்.
இது வந்து நாம் தமிழர் கட்சியை கோட் பண்ணி தான் இது வந்து வெற்றிமாறன் வந்து நாம் தமிழர் கட்சி வச்சு தான் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை.
தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், திரும்பி வருவார் இப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தான் சொல்லிட்டு உங்களை பற்றி விமர்சனமா அந்த வசனம்?
ம். ம். இல்லை, இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இப்போ தலைவரோட பொண்ணுன்னு ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க. அப்போ கூட அண்ணன் வெளிப்படையாக பேசினார். தலைவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரிலன்றது தான் இப்போ உண்மை. இல்லாமல் இருக்கலாம், இருக்கலாம், அது வந்து நம்மளுக்கு தெரியல, அது தகுந்த ஆதாரம் இல்லாதனால நம்ம இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். இதுதான் உண்மை. இதுதான் பல இடங்களையும் நம்ம பேசியிருக்கிறோம். தொடக்கத்தில் அந்த 2009 முடிஞ்சோடனே நம்மளுக்கு அந்த அவநம்பிக்கை வந்துடக்கூடாதுன்றக்காக தலைவர் இருக்கிறாருன்னு பேசணும். இப்போ இருக்கிறாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல, அவ்வளோதானே ஒழிய இதை வந்து நம்ம எப்படி வேணால் எடுக்கலாமே.
ம்.
ஒரு சரணடைஞ்சவனை வந்து சுடுறது வீரப்பன் ஐயாவை எடுத்துக்கலாம்,
ம்.
கூட்டிகிட்டு வந்து வேறு மாதிரி கூட்டிகிட்டு வந்து நட்டி போட்டில் சுட்டான்னு தானே கதை. அதனால் எப்படி வேணால் எடுத்துக்கலாம் அது.
ம்.
அதனால் இது வந்து தலைவர் அவர் இல்லை இருக்கிறாருன்னு சொன்னாலும் இன்னொரு தலைவர் உருவாக மாட்டாருன்றீங்களே, வேறு யார் இருக்கிறா?
ம்.
இப்போ இவ்வளோ நாள் இந்த 14 வருஷம் தலைவர் பிரபாகரன் பேசுனது யார்?
ம்.
ம்.
பேசுனது யார், கொண்டு போனது யார், டிஷர்ட்டில் போட்டது யார், பதாகைகளில் கொண்டு வந்தது யார்?
இல்லை, ஆனால் தலைவர் உயிரோடு இருக்கிறார், எப்போ திரும்பி வருவார்?
ம்
ஏன்னா வேறு சிலரும் அப்பயே அறிவிச்சிட்டாங்க.
ம் ம்
பல தமிழ் தேசிய இயக்கங்களாக இருக்கக்கூடிய பலருமே பிரபாகரன் அந்த களத்திலே வீரச்சாவு அடைந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அறிவித்தாங்க.
ம் ம்
இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியும் இன்னும் ஒரு சில பேரும் உங்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய ஐயா பெ மணியரசன் போன்றவர்களும் அப்போவே அவர் வீரச்சாவு அடைந்தார் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தார்.
ம்.
அந்த இடத்துல தான் கேட்குறேன், நீங்கள் வந்து இந்த வசனம் வந்து நாம் தமிழர் குறித்ததா அப்படின்னு நான் கேட்குறேன்.
அது நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டு அண்ணன் தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறார் எல்லா இடங்களையும். தலைவர் நான் பல தடவை சொல்லியிருக்காருல்ல, இருந்தால் தலைவன், இறந்தால் இறைவன், அவ்வளோதான். அதை தான் சொல்லி இதை தான் சொல்லி அண்ணன் கடந்து போகிறாங்களே ஒழிய தலைவர் இந்த இடத்துல இந்த நாட்டில் இந்த ஊரில் இங்கே குடியிருக்கிறாரு, இன்றைக்கி திடீர்னு வருவாருன்னா எதுவும் சொல்லலை. நம்ம இருக்க ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான் அது.
இப்போ எண்ணூரில் அனல் மின் நிலையம் விரிவாக்கம் அப்படின்ற விஷயம் நடக்குது.
ம்
கருத்து கேட்பு கூட்டத்தில் நடக்குது. ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் பங்கேற்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
பேசும்போது சில எதிர்ப்புகள்லாம் வரதை பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு அங்கே, என்ன எதற்காக இந்த சர்ச்சை வந்தது?
சர்ச்சைன்னு ஒன்றும் இல்லை. கருத்து கேட்பு கூட்டம் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடத்துகிறப்ப எல்லாரும் போவாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் போனாங்க. அண்ணன் பேசினார். அதில் வந்து திமுக வந்து நாம் தமிழர் seeman அண்ணன் வராருன்றதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு கலவரத்தை உண்டாகணும்னு சொல்லி ஆளுங்களை வச்சுருந்துருக்கிறாங்க, கத்துனாங்க. அது நல்லா பார்த்தீங்கன்னா அண்ணன் பேசுகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவர் திமுக எம்எல்ஏ பேர், திருவொற்றியூர் எம்எல்ஏ பேர் சங்கர் பேர் சொன்னோன்னே அமைதியானாங்க.
ம்.
ஒரு விசில் அடிச்சுட்டு கூட்டம் அமைதியாச்சு. அவரை வாழ்த்தி சொன்னோன்னே தொடக்கத்தில் வந்திருக்கும் தம்பி திருவொற்றியூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சங்கர்னு சொன்னோன்னே ஒரு கத்து கத்திட்டு அமைதியாச்சு. அப்போ யார் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு அதிலே தெரிஞ்சிருச்சு. திமுக வந்து இது வரைக்கும் காவேரி பிரச்சனை இல்லை, இப்போ பல போராட்டங்கள் எல்லாம் தமிழர்கள் எடுக்கிற முன்னெடுக்கிற போராட்டங்களில் இத்தனை எம்எல்ஏ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருக்கிறப்ப வச்சுப்போமே, போன தடவை ஏதாவது ஒன்று தெரு இறங்கி போராடி இருக்காங்களா? இந்த மாதிரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்களா? கிடையாது.
ம்.
அப்போ சமுதாயத்துக்கு ஒரு இயற்கைக்கு ஒன்று தீங்குன்னு வரப்போ அதை வந்து அவங்க அந்த இன்னொரு பொண்ணு வந்து அவங்க பேசினாங்க, நாம் தமிழர் கிடையாதுன்னு சொல்லி பெரியாரை சொல்லி பேசினாங்க. அவங்க தெளிவாக அவங்க திமுக காரங்க மட்டும் சொன்னாங்க, நாங்கள் திமுகவில் இருக்கிறோம், திமுக இளைஞர்களை கூப்பிட்டு பேசு அப்படி தான் சொல்கிறாங்களே அவங்க.
அந்த பொண்ணு திமுகவா?
அதில் அப்படி தானே சொல்கிறாங்க, திமுக இளைஞர்களை கூப்பிட்டாவது பேசுங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, இல்லை என்ன இருக்குன்னு சொல்லி நான் வெளிநாட்டுலாம் போயிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன்னு பேசுகிறாங்க.
ம்.
அதனால் இதை வந்து புரிஞ்சிக்கணும். திமுக வந்து என்றைக்குமே தீய சக்தி தமிழ்நாட்டில் அப்படின்றது.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இது நியூட்ரினோ திட்டம், மீத்தேன் திட்டம் மத்திய அரசு கொண்டு வருது, பெரிய கார்பரேட் கொண்டு வருது, இவங்க கையெழுத்து போட்டாங்க அப்படின்னா திமுக குண்டர்கள் போய் உட்காருவான். அது நியூட்ரோன்னா என்ன, இந்த டங்ஸ்டன்னா என்ன, பூமியை குடையிறாங்களா குடையில, அதெல்லாம் கிடையாது.
ம்.
எங்கள் தளபதி கொண்டு வந்து கையெழுத்து போட்டார், நம்ம seeman வராரா வேறு எவன் வரான் எதிர்ப்பு தெரிவி.
ம்.
இது வந்து ஒரு கேவலமான பொறுக்கித்தனமான அரசியல்.
இல்லை, என்ன கேட்குறேன், நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இந்த இடத்துல seeman அவர்கள் பங்கேற்கிறாங்க.
ம்
கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதே உங்கள் கருத்தையும் சொல்லுவதற்காக தான் அப்படின்னு இருக்கும்போது எதுக்காக அவங்க வந்து அவங்க திட்டமிட்டு அதை சீமான எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க?
ம்
கருத்து கேட்புங்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரு ஜனநாயக முறைப்படி தானே பண்ணுறாங்க.
இப்போ இது வரைக்கும் வந்து இந்த திராவிட கட்சி அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி கருத்து கேட்டு கூட்டம்லாம் கண் துடைப்பாக போயிடும். ஒரு ஃபார்மாலிட்டி, நல்ல ப்ரொஃபஷனல்ஸ், இல்லை அந்த அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், இல்லை நிபுணர்கள், போராளிகள் ஒன்று ரெண்டு பேர் போகலாம், எதிர்ப்பு இருக்கும். ஒரு சின்ன லெவலில் ஒரு ஜோல்னா பை மாதிரி நடந்து முடிஞ்சிடும். இப்போ ஒரு கட்சி தலைவர், ஒரு போராளி போய் ஒரு புலி போகுது அப்படின்னா இப்போ தான் கருணாநிதி சிலை, கருணாநிதிக்கான சிலை.
இல்லை, அப்படி அவங்களுக்கு அவங்க ஏற்கனவே நீங்கள் சொல்ல வர வார்த்தை என்ன முடியும், அவங்க தீர்மானிச்சுட்டு இதை செயல்படுத்தணும் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
அந்த கருத்து கேட்புன்னு ஒன்று அவசியம் இல்லை. கருத்து கேட்பு வைக்கிறதுடைய நோக்கம் உங்கள் கருத்தை பதிவு செய்வது தானே.
ம் ம்
அந்த ஜனநாயகத்தை அவங்க கொடுக்குறாங்க தானே.
அதுதான். அப்போ இவங்க வர்றப்ப seeman வந்து பேசிடுவாரோ, பேசி ஒரு வேளை இதை தடுத்துருவாங்களோ, அந்த கருத்து அங்கே ரெக்கார்ட் ஆகுதுல்ல. அரசாங்க கூட்டன்றப்ப அது பதிவாகும், ரெக்கார்டு ஆகுதுல்ல. அது வரக்கூடாது, இல்லை அதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கலாம், இவங்களுக்கு ப்ரெஷரை உண்டாக்கலான்றது ஆளுங்கட்சி அதிகார வர்க்கத்தோட செயல் அது.
சரி, அந்த பொண்ணு வந்து நாம் தமிழர் கட்சி இல்லையா?
இல்லை, அவங்க சொன்னாங்களா அதுலேயே திமுகன்னு சொல்கிறாங்க அவங்க.
இல்லை, அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு எதற்காக அந்த எதிர்ப்பு வருது?
ம் அது தெரில போல, இவங்களுக்கு சின்ன பொண்ணுன்றனால இவங்களும் நாம் தமிழர் நினச்சிக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
அந்த பெண் பேசுறதுக்கு எதுக்கு இந்த எதிர்ப்பு? அதில் கேட்குறாங்க, நீங்கள் வந்து வேற ஊர் ஆகலை, இங்கே வந்து ஏன் போராடுறீங்க?
ம் அதுதான் இப்போ நாங்களும் அதானே கேட்குறோம். வேறு ஊர் ஆள் இங்கே போராடுறீங்கன்னா வேறு ஊர் ஆள் வேறு மாநிலத்தாள் ஏன் தமிழ்நாட்டை ஆளணும்? அதில் தான் இந்த பிரச்சனை வருதுல்ல நம்மளுக்கும். சாதாரண ஒரு பிரச்சனை, ஒரு இயற்கைக்கு எதிரான சாதாரண பிரச்சனை. இப்போ ஒரு இயற்கைக்கு எதிரான பிரச்சனைக்கு நம்ம மனிதர்களாக ஒன்று கூட்டி போராடுறப்ப நீ எந்த ஊருக்காரன், இந்த ஊர் MLA, இந்த லிமிட்டில் வரியான்னு கேட்குற. அப்போ பெரியார் வந்து வைக்கத்தில் போய் போராடினார், ஏன் இந்த லிமிட்டில் போராடல? அவர் பிறந்தது ஈரோடுன்றாங்களே, எதுக்கு அங்கே போய் போராடினார்? அப்போ இந்த தேவையில்லாத அதான் இந்த திராவிடம், இந்த திமுக, இந்த ரவுடி அரசியல்லாம் வந்து இவங்க அதிகாரத்தில் இருந்தாலும் இப்படி தான் இருப்பாங்க, அதிகாரத்தில் இல்லைனாலும் இப்படி தான் இருப்பாங்க.
இல்லை, என்ன அவங்க திமுக தரப்பில் வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குன்னா, இந்த பகுதிகளில் இது வரும்போது உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படும், இந்த இடத்து மூலியம் மறைமுகம் ஒரு 20,000 பேருக்கு இதனால் பயனடைய போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுக்கணும் தானே.
ம் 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 இப்போ
மக்களுக்கான வேலை வாய்ப்புங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று தானே.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கோவா, பாண்டிச்சேரி, புதுச்சேரி, பல கடற்பரப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கும். நம்ம டூர் போவோம். இப்போ நீங்கள் வந்து இந்த N4 பிரிட்ஜின்னுவாங்க, திருவொற்றியூர் பக்கம் அந்த காசிமேட்டில் ஆரம்பித்து நீங்கள் திருவொற்றியூர் எண்ணூர் வரைக்கும் போங்க. இது இயற்கை கிடையாதா? பீ தண்ணி ஓடுது கடலில், பீ தண்ணி ஓடுது.
ம்
இந்த எல்லா தொழிற்சாலை, இந்த மின்ட்டு மணலி, மாதாவரத்தை ஒட்டி அந்த இயற்கை சூழலெல்லாம் அங்கே ஒரு சிக்னல் இருக்கும். ஒரு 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 சிக்னல் இருக்கிற இடத்துல அந்த மரம்லாம் பேய் படத்தில் வர மாதிரி அந்த கெமிக்கல்ஸ் திரவம் போய் விழுந்து பால் அடைஞ்ச இடம்லாம் இருக்குது. நீங்கள் அந்த சிக்னலை கடக்கிறப்ப உங்களுக்கு அப்படியே நெஞ்சு பாதிப்பு ஏற்படும். இது நான் எப்பயோ பார்த்துருக்கிறேன்.
ம்
நீங்கள் மாதாவரம் அந்த பக்கம், அந்த திருவொற்றியூர் பக்கம், எண்ணூர் பக்கம் போனீங்கன்னா அங்கங்கே அந்த கழிவுகள்லாம் கொட்டப்பட்டிருக்கும். சரியா?
ம்
அப்போ ஒரு இயற்கை பேரழகு மிகுந்த ஒரு வட சென்னையை இவ்வளோ நாள் சீரழிச்சிட்டு, சரி வேலை வாய்ப்புன்னு வச்சுப்போங்க, எத்தனை தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க? இப்போ இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனிலேயே இவங்க போய் வெளிநாட்டில் கையெழுத்து போட்டு வரோம், கையெழுத்து போட்டு வரோன்றாங்களே, என்ன வேலை கிடைக்குது தமிழனுக்கு?
ம்
ஏன்னா HR manager தமிழாளா?
ம்
இல்லை அங்கே இருக்கிற கம்பெனி மேனேஜர்ஸு, கோஆர்டினேட்டர்ஸ்லாம் தமிழாளா?
ம் ம்.
பெருக்கிற வேலை கூட தமிழனுக்கு கிடைக்காது. அதுலேயும் நேபாளி, பங்களாதேஷ்காரன், எல்லாம் வடநாட்டுக்காரன் தான் போடுறாங்க. அதனால் இந்த வேலை வாய்ப்புன்னு சொல்கிறதெல்லாம் காலங்காலமாக
இல்லை, இது மூலியமா என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இயற்கை சீரழிவு, காற்று, சுவாசம் பிரச்சனை அப்படின்றப்ப அது மூக்கில் போகிறது நம்மளுக்கு நோய், புற்றுநோய், பல இயற்கை உபாதைகள், வாழ்நாள் இயற்கை சீக்கிரமாக முடியுது, குழந்தைங்களை இன அழிப்பு மாதிரி நடக்குது இது.
இல்லை, என்ன கடந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் நடக்கும்போது மறைந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அப்துல் கலாம் அவர்களே சுற்றி பார்த்துட்டு இதனால் எந்த பாதிப்பும் கிடையாதுங்கிறத சொன்னார்ல, ஒரு விஞ்ஞானி அதை சொன்னார்ல, இதனால் எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஏன் அது மேலே ஒரு பாதிப்பு இருக்குன்னு நம்ம சொல்லணும்?
ம் ம் ம். இல்லை, அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு குறைபாடு அவர்கிட்ட இருக்குது. அவர் சயின்டிஸ்ட்டு, அறிவாளி, விஞ்ஞானி, தமிழன், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு அரசியலாக, ஒரு பகுப்பாய்வாளராக, ஒரு சமுதாய பிரச்சனைகளை பார்த்தாரா அப்படின்றது கிடையாது. அவர் அந்த அணு உலையை பார்த்துட்டு அது development, India is my nation, let live in my nation live united அப்படி இந்த மாதிரி ஒரு சாஃப்டாக ஒரு சாஃப்ட்வேர் தமிழன் அவர்.
ம்.
சரியா? அதனால் அப்படி இருக்கிறப்ப ஒன்றும் இல்லை, விடுதலை புலிகள் அங்கே எல்லாம் அழிஞ்சு முடிச்சுட்டு சிங்கள இராணுவ வெற்றி விழா வச்சப்போ இவர் போய் பேசிட்டு வந்தார். யார்?
ம்.
அப்துல் கலாம் ஐயா. அப்போது முதல்ல அடிபட்டு தமிழக மீனவன் வந்து கரை ஒதுங்குற இடம் தான் உங்கள் வீடு.
ம்.
யார்?
ம்.
அப்துல் கலாமோட அண்ணன் வீடு, இவங்க வீடு. அந்த தமிழோட வழியை புரியாதவர் அவர். அவர் வந்து அவர் படிப்பு, அவர் அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் அவர் சயின்டிஸ்ட்டு, அதில் தான் அவர் வந்து பேசணுமே ஒழிய அவர் அரசியல் ரீதியாக அவர் வந்து மக்கள் கருத்து இல்லை அங்கே பாதிப்பு என்னன்றதை அவருக்கு பேசுறதுக்கு அதில் தகுதி இல்லை.
ம்.
அது எப்படி இருந்தாலும் நம்மளாக இருந்தாலும் அதில் குறைகள் இருக்குது அவர்கிட்ட.
இப்போ கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ 2-3 நாட்களாக பெரும் சர்ச்சையாக போயிட்டுருக்கிறது என்னென்னா, kovai basha அப்படிங்கிற அல்லுமா அமைப்பு, kovai குண்டுவெடிப்பில் ஒரு முக்கியமான ஒரு நபர், அவருடைய இறப்பில் வந்து seeman அவர்கள் பங்கேற்கிறாங்க.
ம் ம்.
ஒரு ஓட்டு பிச்சைக்காக seeman இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாமா அப்படின்னு annamalai கேள்வி எழுப்புறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஓட்டு பொறுக்கிறன்னாரா பிச்சைன்னாரா அவர்? அது என்ன வார்த்தை?
பிச்சைனர்.
பிச்சை, ஓட்டு பிச்சை. திருமாவளவனையும் சேர்த்து சொன்னார்.
ஆமாம்.
திருமாவளவன் அறிக்கை விட்டனால ஓட்டு பிச்சைன்னு. இவங்க என்ன பிச்சை எடுக்கிறாங்க?
ம்.
இப்போது சமுதாயத்தில் இந்த தாழ்நிலையில் இருப்பவர்களை தற்காப்பதே தர்மம்னு சொன்னவர் வந்து ஐயா வைகுண்டர். அப்போ சமுதாயத்தில் ஒடுக்கப்படுறவங்க, தாழ்நிலையில் இருக்கிறவங்க, சிறைவாசிகள், அண்ணன் ஒன்றும் அவர் செய்ய அவர் குற்றம் செய்யலை, அவர் வந்து எதுவுமே செய்யலை, பல நாள் சிறையிலே வாடிட்டாங்க, மன்னிப்பு கேட்டால் கொடுக்குறது தப்பு இல்லை, பல நாள் சிறையிலே வாடிட்டாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அண்ணன் சொல்கிறார்.
ம்.
அவர் சாவுக்கு போகிறதுல, இறுதி சாவுக்கு போகிறதுலலாம் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, அதுதான் கேட்குறேன்.
ம்
அதுதான் வந்து மெயினாக அதுதான் கேட்குறாரு.
ம்
ஒரு இறப்புக்கு போய் ஒரு 50-60 பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமாக இருந்தவர், அவருடைய இறப்புக்கு போய் எதற்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் போய் பங்கேற்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாரு.
ம். இவ்வளோ சூடு சோரணை இருந்தால் நாங்கள் காங்கிரஸ் கட்சியெல்லாம் அடியோடு கொளுத்திடணும். ராஜீவ்காந்தி போய் அமைதி படைன்னு அனுப்பி எங்கள் தமிழர்களை கொண்டு கொலையத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரலையா? அவங்க இந்தியா பண்ணதெல்லாம். சீக்கியர்களை வந்து இந்திரா காந்தியை போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லிட்டு சீக்கியர்களை விரட்டி விரட்டி கொலை செஞ்சீங்களே, இந்திரா காந்தி அந்த பொற்கோயிலில் உள்ளே பூந்து பல பேரை கொண்டு வச்சு அந்த உயிர்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரலையா? உங்கள் இந்திய வல்லாதிக்கம் என்ன செஞ்சிச்சுன்னு இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சதே இல்லையா? அது annamalai யாக இருக்கட்டும், இல்லை வேறு என்ன மலையாக வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு அதையும் யோசிக்கணும் இல்லை.
ம்.
நீ இந்த 50 உயிர் பேசுகிற நியாயம்.
ம்.
ராஜீவ்காந்தியோட செத்த 17 உயிர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சரிங்க, அப்போ அந்த உயிருக்கு பதில் சொல்லுங்கங்க. அப்போ இந்திய வல்லாதிக்கம் வந்து இந்திய எதிர்ப்பு போரில் எங்கள் தமிழர்களை, இளைஞர்களை, எங்கள் தாத்தா பாட்டனை கொலை செஞ்சிச்சு, அதுக்கு என்னடா பதில் சொல்கிறீங்க?
ம்
அப்போ காலங்காலமாக எங்களை கொலை செய்வீங்க, ஏதோ ஒரு எதிர்வினை தவறாக, அது ஒன்றும் நியாயப்படுத்தலை யாரும்.
ம்
அவர் ஒரு அப்பான்னு கூப்பிட்றது என்ன தப்பு? அதை சில பேர் seeman உக்கு எத்தனை அப்பா? ஏண்டா ஒருத்தன் உறவு முறையோடு வந்து எல்லா மதம் சார்ந்தவங்களும் ஜாதி எல்லாரையும் கடந்து ஒருத்தர் பழகுறாங்க அப்படின்னா அவருக்கு seeman உக்கு எத்தனை அப்பான்னு யார் இந்த இந்துத்துவவாதிகள்?
ம்
உனக்கு எல்லாம் வேறுபாடு அவன் துலுக்கன்னுவ, அவனை கிறிஸ்துவன்னுவ, அவனை இந்துலேயே வந்து அவனை கீழ் ஜாதின்னுவ, அவனை அடிப்ப கொளுத்துவ, மாட்டுக்கறி திங்கக்கூடாதுன்னு சொல்லுவ. அது உன்னோட கேவலமான புத்தி. எங்களுக்கு எல்லாரும் சமன்றப்ப நாங்கள் அப்பான்னு கூப்பிட்றல, மாமான்னு கூப்பிட்றதுல, மச்சான்னு கூப்பிட்றல, உனக்கு என்ன எரியுது? நீ சொல்கிற கணக்கு இந்த 50 பேர், ராஜீவ்காந்தியோட செத்த 17 பேர், இதை காட்டிலும் எங்களுக்கு பல கோடி பேர் இருக்கிறாங்க. எங்களை கொன்றவர்கள் வந்து இந்த இந்திய வல்லாதிக்கம் கொன்றிருக்கு, பல அதிகாரங்கள் கொன்றிருக்கு, இந்த திராவிடம் எங்களை கொன்று கொலை அத்திருக்கு. அதெல்லாம் மறந்து நாங்கள் அமைதியாக வாழ்கிறோம். ஜனநாயகத்தில் தான் நகரோம்.
இல்லை, அவருக்கு ஒரு என்னன்னா, அவருக்கு ஒரு பேரணி செய்கிறாங்க, அந்த விஷயத்துல தான் கேள்வி எழுப்புறாங்க.
ம் ம் ம்
ஒரு தீவிரவாதிக்கு சப்போர்ட்டாக seeman நிற்கணுமா, திருமாவளவன் நிற்கணுமா அப்படின்றதான் அவங்களுடைய கேள்வி.
அப்போ ராஜீவ்காந்தி இப்போ தீவிரவாதி தான். நீங்கள் சொல்கிற மோடி, அமித்ஷா இப்போ அம்பேத்கரை கொச்சப்படுத்தி ஒரு நாடாளுமன்றத்தில் சொல்கிறாரு, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களாம் யார்? இவங்க தப்பு செஞ்சவங்க தான். மன்னிப்பு காலம் ரொம்ப நாள் சிறையில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வயது முதிர்வாயிருச்சு, மன்னிப்பு, அதன் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். அப்போது இதை வந்து நீங்கள் சொல்கிற தீவிரவாதிகளை இவங்களாம் யார்?
ம்
இப்போ மணிப்பூரில் இவ்வளோ கலவரம் நடந்துச்சு, அதுக்கு காரணமான தீவிரவாதி யார்? 2 பெண்ணை நிர்வாணமாக விட்டு இந்த நவீன டிஜிட்டல் இந்தியாவில் விட்டு ஓட விட்டாங்களே, அதுக்கு காரணமான தீவிரவாதி யார்?
ம்
அதுக்கு போகாத தீவிரவாதி யார்? அதை கண்டுகொள்ளாத தீவிரவாதி யார்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அவங்களாம் பாரத மாதா இல்லையா? அவன் பாரத மாதா அமனமாக ஓடுறப்ப அதை மறைக்கிறதுக்கு கூட இல்லை, அதை கண்டித்து ஒரு அறிக்கை அங்கே போய் பார்க்காத தீவிரவாதிகள்லாம் இந்த annamalai கோஷ்டி தான். அதனால் அது வந்து அவங்க சாதாரணமாக சொல்லலாம், எல்லாத்தையும் தமிழை மறக்க மாட்டான். இந்த விடுதலை படத்தை திரும்ப வரேன் கடைசியாக, நம்ம வரலாறு யாரும் எழுத மாட்டான், நம்ம தான் எழுதணும், நம்ம தான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணும்.
ம்
அதை நாங்கள் செய்வோம்.
ம் இப்போது நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய அம்பேத்கருடைய சர்ச்சைங்கிறது பாஜகவுடைய நாடகம்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்போது?
ஆமாம் ஆமாம், அவங்களோட ஆர்எஸ்எஸோட பார்வை அம்பேத்கரை வச்சு அரசியல் செய்கிறாங்க.
ம்
ஏய், நீங்கள் தான் ஏன் செய்கிறீங்க? அம்பேத்கருக்கு உங்களுக்கு என்ன ஏன் சம்மந்தம்? அவர் நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னார். அவரை பிடிச்சிக்கிட்டு அம்பேத்கர் எங்கால்னு சொல்கிறது நீங்கள் தான். அம்பேத்கர் அந்த தலித்தை ஓட்டை வந்து பிச்சை எடுக்கிறது பொறுக்கிறது நீங்கள் தான். யார்?
ம்
பாஜகக்காரங்க அம்பேத்கரை பிடிச்சி வச்சுக்கிட்டு. அம்பேத்கர் தெளிவாக இருந்தார் கொள்கை.
அம்பேத்கருக்கு நாங்கள் இவ்வளோலாம் செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அம்பேத்கருக்கு மணிமண்டபம் அமைச்சோம், அம்பேத்கரோட லண்டனில் வாழ்ந்த பகுதிகளை எடுத்து அதை விலைக்கு வாங்கி நாங்கள் அமைச்சிருக்கிறோம், நாங்கள் வந்ததுக்கு வந்து அம்பேத்கருக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்களா?
ம் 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 ம்
அப்படி இருக்குமா நாடகம்னு சொல்லுமா?
அது இத்தனை பேர் அம்பேத்கர் பேரை உச்சரிக்கிறான், அம்பேத்கர் பேருக்கு இத்தனை பேர் மக்கள் இருக்கிறான்றதுக்காக அவங்க வாக்கை பிச்சை எடுக்கிறதுக்கு பொறுக்கிறதுக்கு பண்ணுற வேலை இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவ்வளோதான். பண்ணாங்கன்னா இதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க. யாருமே எதுவும் பேசலை, அம்பேத்கர் ஒரு பேசும் பொருளாக இல்லை, அம்பேத்கர் ஒரு பேசும் பொருளாக இல்லை அப்படின்னா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்
ஆர்எஸ்எஸ்க்கு இது என்ன வேலை?
ம்
அவங்க சவார்கருக்கும் வேறு எவன் காட்டி கொடுத்தானோ அவங்களுக்கு எதாவது பண்ணியிருப்பாங்க. வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்தவங்க பண்ணியிருப்பாங்க.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.